கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். பரிகாரங்கள் பலன் தருமா? ஜோதிடம் கிடையாது, ஜோதிடம்லாம் ஒன்றும் இல்லை. பரிகாரங்கள் பலன் தருமா? பரிகாரங்கள் பலவிதம், பரிகாரங்கள் பலவிதம். ஐடியாலஜி, நீங்கள் எங்கே போகிறீங்களோ அதை பொறுத்து பரிகாரம் இருக்கும். மதத்துக்கு மதம் பரிகாரம் மாறுபடும். எல்லா மதத்துலையும் பரிகாரங்கள் இருக்குது. நீங்கள் நினைக்கக்கூடாது இந்து மதத்தில் தான் பரிகாரம் இதெல்லாம். நெவர். எல்லா மதத்துலையும் பரிகாரம் இருக்குது. நீ பட்னியாகவே இருந்தியானா பசியை பற்றின அருமை உனக்கு புரியும். நீ எந்த கஷ்டமோ துக்கமோ வாழ்நாள் எதுவுமே பண்ணி ஒரு மதத்தில் போந்துட்டேன்னா நீ பட்னியாக இருக்கணும். குறிப்பிட்ட நாள் பட்னியாக இருந்தேன்னு வச்சுக்க, அடுத்த ஏழைங்களோட வறுமையெல்லாம் என்ன ஆகும் உனக்கு புரியும். அப்புறமா நீ என்ன பண்ணுவ? இருக்கிற சொத்துல எடுத்து பங்கு போட்டு கொடுத்து செத்துருவேன். எவனா அப்படி செஞ்சான்? ஆனால் பரிகாரம் என்ன தான் சொல்லி வச்சுக்க. நீ அழுது அப்படியே அழுது உபாச ஜபம் இருந்தேன்னு வச்சுக்கோ, கேட்கறதெல்லாம் கொடுத்துருவாங்க. கனடாவில் வந்து எனக்கு வீடு இல்லை, நான் ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்தேன் அப்படின்னு அழுத உடனே கண்ணாடி கட்டி போட்டு கண்ணு நல்லாக்கிக்கலாம்ல. அப்புறமா தேவதூதர்லாம் வந்து உனக்கு கனடாவில் வீடு வாங்கி கொடுத்துருவாங்க. பரிகாரம் இப்போ பலனுக்கு தான் இல்லையா? இந்த நாடக உலகத்தில், பொய்யால் நிரப்பப்பட்ட உலகத்தில் உனக்கு எதனா சொன்னால் நீ சந்தோஷமாயிடுற. இன்னொரு விஷயம் இருக்குது, ஆயா ஒரு கயிறு கட்டி அனுப்புகிறாங்க, போனானாக்கா பேய் பிடிக்காதுன்னு நம்பிட்டானா பேய் பிடிக்காது, ஏன்னா அங்கே இல்லை. இப்போ பரிகாரம் பலன் குத்துச்சா இல்லையா? இப்போ நீ வந்துட்ட நல்லா இருப்ப பயப்படாதுன்றோடனே பா நம்ம நல்லா இருப்போம் பொழுது ஐயாவே சொல்லிட்டாரு. நீ என்னை மதிக்கிற பட்சத்தில் இவனே கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு நிற்பான். கோவிந்தா சாமியார், புரியுதா? கோவிந்தா சாமியாரா நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா அந்த சாமியார். ஒரு கோவிந்தா சாமியார் இவன் சொன்னால் நடக்க மாட்டீங்கன்னா அப்போ எல்லா பிராந்தியும் மனசில் தான் இருக்குது. மனப்பிராந்தி அது. ஆமாம், ஒரு இடத்துக்கு போனால் தண்ணி மட்டுமே கொடுக்குது, குடிச்சானா நல்லா ஆயிடுவேன்னு. இன்னும் சில பேர்லாங்கிறான் காரி துப்புனா நல்லா இருக்குன்ட்டு. ஆமாம், சாமியார் பண்ணி போய் நிற்பான், பூன்னு துப்பான் இருப்பான். பா என் மேலே துப்பிட்டாரு, ஆசீர்வாதமாக ஆகிடும். கல்லு கட்டி சாமியாருக்கு சாராயம் வாங்கி குத்தியானாக்கா நல்லா ஆயிடுவே, அப்படித்தானே? ஆமாம், புள்ளைய பொருள்னா தொட்டியில் கட்டி போய் என்ன பண்ணு, அரச மரத்தில் கட்டுன்னு. அன்றைக்கி அரச மரத்தில் ஆளுங்க 4 பேர் உட்காந்துருப்பானுங்க, வேலை மூச்சு அனுப்பிச்சிருப்பானுங்க. இப்போ போய் கட்டினா யார் வருவாங்க? அது எது பாவம் ஐடி பிஸ்னஸ்ன்னு ஓடி போயிடுச்சு. வாழ்வின் நோக்கம் தெரியாத ஒன்று காசை தேடி பூட்டுது. இப்போ பரிகாரங்கள் பலன் தருமா தராதா சார்? மனபிராந்தின்ட்டேன் நான். நீ நினச்சா நடக்கும். அது எங்க இருக்குது விஷயம்? உள்ள ஒரு கல்லை கூட நீங்கள் ரொம்ப நம்பிக்கையோடு அதை அது அதுக்கு பூவெல்லாம் செஞ்சு இதுக்கு பொட்டெல்லாம் வச்சு நான் இதுக்கு இது டெய்லி நான் வணக்கம் பண்ணுறதுனால நான் நல்லா இருப்பேன்னு நீங்கள் நினச்சிட்டியானா கல் மேட்ரு இல்லை, நீ நினைக்கிற, ஆனால் நல்லா தான் இருப்ப. இப்போ பரிகாரங்கள் சரியா தப்பா?
ஏன் அப்போ தப்புன்னு சொல்லிட்டா அதில் தான் வாழ்ந்துனே இருக்கிறான். இன்னும் ஆவான் எல்லாம் பரிகாரத்திலேயே வாழ்ந்துங்கிற இந்த சமூகத்தில் என்ன பண்ண முடியும் சார்? இதுக்கு என்ன பரிகாரம்? எல்லாம் அன்னதானம் பண்ணு. ஏன் நான் ஒரு வள்ளல்னு பேர் எடுக்கணும், என்ன பண்ணலாம்? உங்களுக்கு பரிகாரத்தை என்ன சொல்லி கொடுங்கண்ணா? 10% கொடுங்க. நான் சொல்லிட்டேன். இல்லை 40ல் 1 கொடுங்க. இருக்கிறதெல்லாம் உண்டியில் போடுங்க. போட்டதே யாருக்குன்னே தெரிய முடியாது. அப்படின்னா கவரில் போட்டு கொடுங்க. சத்தம் வராத காசாக இருக்கணும், சில்லறையை போட்டுறாதீங்க. பரிகாரம் பண்ணலாமா இல்லையா? பண்ணலாமா இல்லையா? இது மாதிரி பரிகாரங்கள் பலவிதம். ஆனால் சில விஷயம் என்னடான்னா, உங்களுக்குள்ள சூட்சமமாக அந்த மனம் என்ன நினைக்குதே, இப்போ நான் பரிகாரம் பண்ணிட்டேன் நல்லா ஆயிடுவேன், ஆணியை திரும்ப அடிச்சிட்ட உடனே பேய் போயிடுச்சுன்னு நினச்சிப்பேன், முடியை கட் பண்ணிட்டு போயிட்ட உடனே எங்கள் வாயா சொன்னாங்க, எங்கள் ஆயா மேலே சியாத்தம்மா வருவாங்க. மூணாவது குழந்தை, எங்கள் அம்மாவோட மூணாவது குழந்தை, அவன் செத்துட்டான். சிவகுருன்னு ஒரு தம்பி எனக்கு இருந்தான். ஒரு 2 வயசு 3 வயசுலேயே செத்துட்டு இருப்பான் போல. மடியில் வச்சுக்கிறாங்க அவங்க. டமால் டிமில் வச்சுக்கிறாங்க, டமா டமா டமா. நான் முதல்ல சாமி வந்து பார்க்குறேன், வீட்டில் தனியாக உட்காந்து சியாத்தம்மா வந்துட்டாங்களாம்மா. ஆமாம், எங்கள் ஆயா கதையெல்லாம் கேட்டேன் நான். ரொம்ப நாள் புள்ள இல்லாமல் வந்துக்கிறாங்க, சாணி தெளித்து சோறு சாப்பிட்றது இது மாதிரிலாம். அந்த உடனே அவங்க பயங்கர பக்திமான் ஆகிட்டு இருக்கிறாங்க. அவங்க மேலேயே வந்து குலதெய்வம் வர்றதை அவங்க நினச்சிக்கிறாங்க. இப்போ சொல்கிறேன், அப்போ தெரியாது, நான் பயந்தவன் தான். ஆமாம், விட்டுருந்தா உச்ச கூட விட்டுருக்கான், நீ தெரியல எனக்கு என்ன நடந்ததோ. ஆனால் இதெல்லாம் ஞாபகத்துக்கு இருக்குது. அனுப்பிச்சாச்சு. கடைசியாக நான் நல்லா ஒரு 84, 77, 78, 80, அதாவது நான் என்னோடய 10வது வயசுக்குள்ளே கொஞ்சம் வளர்ந்துட்ட பிறகு போஸ்ட்மேனு பெல் அடிச்சு உன் காசு உனக்கு தருவான் நாங்கள் சாமி வந்து. அப்போ தான் நான் ஆராய்ச்சி பண்ண ஆரம்பித்தேன், இது மாதிரிலாம் சாமி வருமான். என் மேலேயே சாமி வரும், வாலீஸ்வரன் என் மேலேயே. கொஞ்சம் உஷாராக இருந்தா. ஆமாம், நீங்கள் பண்ண பரிகாரம் கேட்டீங்க வச்சு திடீர்னு வாலீஸ்வரன் வந்து எதனா சொல்லிருவாரு. நேற்று ஒரு பிள்ளை திடீர்னு இப்போ சர்டிஃபிகேட் கொடுத்துங்கிற, நான் என்னடா சும்மா சிரிட்டு வந்துச்சு, சும்மா கம்னு. இது மாதிரிலாம் வித்தியாசம் வித்தியாசமான மனிதர்கள் சாமியெல்லாம் ஆடும் திடீர் திடீர்னு யார் மேலாம். இதில் ரொம்ப பெண்கள் ரொம்ப கெட்டியாரிங்க. உடுக்க வச்சோடனே கோவிந்தா வந்துட்டா. ஆமாம், நம்ம ஆத்தா வந்துட்டானா கூட தப்பு தப்பா கேட்கும். ஆமாம், கோவிந்தா வந்துச்சு, கோவிந்தா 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 பரிகாரம் வர சொல்லுவாங்க. பாலகன் என்ன பண்ணேன் பார்த்தீங்கன்னா, அதுக்குன்னு ஒரு லாங்குவேஜ் வச்சுருப்பாங்க. பாலகன் என்ன பண்ணேன், ஆமாம் பாலகா ராஜகனி, ஓஹோ ஓல்டு லாங்குவேஜ் பேசுனா சாமி வந்துச்சுன்னு அர்த்தம் உங்களுக்கு. இப்போ பரிகாரம் வேணுமா வேணாவா? இதோ நாய் கொல்லிதே அப்படின்னு, அதோ நாய்.
நிறைய அகோரிங்கெல்லாம் வந்துட்டுக்கிறாங்க, அம்மாங்கெல்லாம் வந்துட்டுக்கிறாங்க. சேனல் யூடியூப் ஃபுல்லாக ஒரே கும்மாரி வச்சுங்கிறானுங்க. பரிகாரம் வா உன்னை சாவடிக்கிறேன், உனக்கு அதை வைக்கிறேன் இதை வைக்கிறேன்னுங்கிறான். இப்போ இந்த கேள்வி எங்கேருந்து வந்ததுன்னு தெரியல எனக்கு. இப்போ நான் பரிகாரம்லாம் நான் சரின்ட்டேன்னா அவன் என் நிலமை அவன் தான் ஒன்றும் கல்ல கட்டும் பாரு. ஐயாவே சொல்லிட்டாரு, கடவுள் ஒன்று தான்றாரு, பார்த்தன்றாரு. அவர் என்ன சொல்லிட்டாரு? பரிகாரம்லாம் கரெக்டுன்ட்டாரு. பரிகாரமே உதவாதுன்னா அதை நம்பி தான் வாழ்ந்துங்கிறான் சில பேர். எதனா பரிகாரம் பண்ணிட்டு நல்லாகலான்ட்டு. அப்படிதானே? கடன் வாங்கிட்டேன், ரொம்ப பிரச்சனை ஆயிடுச்சு, அதுக்கு ஒரு சாமி இருக்கிறாரு, ஒரு சாமி இது கடன் கொடுக்குறதுன்னு திருப்பதி ஏழுமலையான வேண்டிக்கோ, ஒரு கம்பெனி ஒன்று ஆரம்பி, அதில் 1% அது போடுறேன்னு சொல்லு, லாபம் கொட்டும். அப்படித்தான் அவருக்கு பணம் கொட்டிங்குது. பரிகாரம் பல விதம், இதில் இது ஒரு விதம். இப்போ பரிகாரம் சரியா தப்பா? உன்னால் முடிஞ்ச அளவுக்கு உனக்கு எந்த பிரச்சனையும் வராத அளவுக்கு ஒரு பரிகாரம் தானே பண்ணிக்கோ. அப்படித்தான் நான் சொல்லுவேன். பரிகாரம் என்ன பண்ண, உனக்கு எந்த பிரச்சனையும் வராத அளவுக்கு நோவாத இருக்குதுன்னா என்ன பண்ணிக்கோ, அந்த ஒரு பரிகாரத்தை பண்ணிக்கோ. ரெண்டு வாட்டி வந்து போனால் ஓகே. நல்ல பிரியாணி சாப்பிடுன்ற ஒரு பரிகாரம் சொன்னால் என்ன பண்ண, சாப்பிடு. அதெல்லாம் ஒரு பரிகாரம் தானே. பரிகாரம்னா நீங்கள் நினச்சிக்காதீங்க கோயிலுக்கு போய் அங்கே போய் மதம் சொல்கிறது தான் பரிகாரம் கிடையாது. பரிகாரம்ன்ற அர்த்தம் வேற அர்த்தம், தீர்வு அப்படின்னு அர்த்தம். ஒரு பிரச்சனைக்கு தீர்வை எப்படி நீ கண்டுபிடிக்க போற, அது பேருனா பரிகாரம். பரிகாரம்ன்றது பரினா குதிரை, காரம்னாக்கா விசேஷமானது. அப்போ பிரச்சனை என்ன, அதுக்கு தீர்வு என்ன? இப்போ இந்த தெய்வீகம், அந்த சாமி, மதம் அதெல்லாம் தூக்கி தூரம் வச்சிருங்க. நான் பிரச்சனையோட இருக்கிறேன், நான் துக்கப்படுறேன்றது பரிகாரம் என்ன? இப்போ நான் சொன்னது என்ன பரிகாரம் தான். எங்கேயாவது துக்கப்பட்ட நீ ஏன் நினச்சின்னு இருந்த? இல்லை மீன் விற்கிறவங்களாம் துக்கப்பட்டானே, என்னை பார்க்கவே முடியாதவங்களாம் யார்? பாவம் இல்லையா? இப்போ யார்? இப்போ இதுனா பரிகாரம், இதுதான் பரிகாரம். அப்போ இதுக்கு ஏதாவது வழி இதான் என்ன? புரிதல் தான் பரிகாரம். ஒரு பிரச்சனை எங்கே நடக்குது? நான் கல்யாணம் ஆகி 10 வருஷமாக புள்ள இல்லாமல் இருக்கிறேன், 5 வருஷமாக புள்ள இல்லாமல் இருக்கிறேன், பிரச்சனை எங்கே? அதை தெரிஞ்சுக்கினா அதுக்கான பரிகாரத்தை யார் பண்ணா? புள்ள இல்லைன்ட்டு ஏன் பரிகாரம் பண்ண சொன்னாங்க அப்படின்னா தீர்வுகளை கொண்டு வச்சுறாங்க. காசிக்கு போ, காசிக்கு போனால் அப்போல்லாம் நடந்து போவேன், எங்கன்னா திண்ணியில் தங்குவே, புள்ள போந்துடும். இவ்வளோ தான் விஷயம். உனக்கு இப்போ காசிக்கு இப்போ பிளேட் ஏறி இறங்கிட்டேன்னா எங்கேருந்து புள்ள போகிறக்கா? அன்னைக்கு அந்த பரிகாரம் கட்டு. இன்னைக்கு செல்லுமான்னு கேட்குறேன் நான். ஏன் சக்கரை வியாதி வந்துச்சு அப்படின்னு சொன்னால், நீரிழிவு நோயின்னு ஒன்று வந்துச்சுன்னு சொன்னால் கிணறு வெட்டுன்னுவான் அந்த காலத்தில். ஏன்னா நீ தான் போய் கிணறு நோண்டுவே, வேலை செய்வே, எக்ஸசைஸ் பண்ணுவே, வேர்வை வரும், நோய் நல்லாயிடும். இப்போ பரிகாரம் கிணறு வெட்டுன்னா 4 பேர் வச்சு வேலை வச்சுன்னு கிணறு வெட்டிங்கிறான்.
பர்ஃபெக்டா இல்லையா? பரிகாரம் அமாவாசைக்கு 3 அமாவாசைக்கு கோயிலில் போய் விளக்கு போடுன்னாங்க. ஏன்னா அந்த கோயிலுக்கு யாரும் வரமாட்டாங்க, தெரிஞ்சவங்க யாரோ போவாங்க. இந்த சாமியாடிக்கு தெரிஞ்சவங்க. சாமியாடி அந்த பையன்கிட்ட சொல்கிறாங்க, அது மாதிரி ஒரு ஆண்டி ஒன்று அனுப்புகிறேன், மேட்ரு முடிச்சு அனுப்புடான்னு. 3 அமாவாசைக்கு விளக்கு போட சொல்லி அவங்க அங்கே மேட்ரும் முடிஞ்சிச்சு, புள்ளியும் பொந்துச்சு. எப்போ? ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ அதே பரிகாரத்தை நான் சொன்னேன்னா 3 அமாவாசைக்கு போனால் நடக்குமா? அங்கே நடக்கிறதுக்கு நடத்தி காட்டுறதுக்கான ஆள் என்ன இல்லை. இப்போ என்ன பண்ணுவேன்? சில பேர் பில்லி சூன்யம் யாவெல்லாம் வைப்பாங்க. எப்படானா அதுக்கு ஒரு கையெல்லாம் வச்சுன்னு வைப்பான். அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவனுக்கு சூன்யம் வச்சிட்டாங்கன்னு தெரியறதுக்காக உங்கள் வீட்டு முன்னாடி பார்த்தீங்கன்னா திடீர்னு எலுமிச்சை மரம் 2 ஊந்துருக்கும். காலில் வந்து பார்த்தோன்னா குட்டி சாத்தா தான் ஏவல் பண்ணி போட்டாங்க. நீ வேணா பாரு, ஒரு படிகாரத்தை எடுத்து சுற்றி என்ன பண்ண, அடுப்பில் போடு. அப்போல்லாம் அடுப்பு இருக்கும், போடுவாங்களா? மறுநாள் பார்த்தா பொம்மை பொம்மையாக வந்திருக்கும். இவ்வளோ திஷ்டி இது உனக்குன்னுவாங்க. இப்போ கேஸ் ஸ்டவ் வச்சுங்கிறிய, படிகாரத்தை சுற்றி எங்கே போடுவேன்? இதெல்லாம் நடந்தது. நான் என் வாழ்க்கையில் இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். இப்போ பரிகாரம் சரியா இல்லையா? ஒன்றும் கிடையாது. திசை சுற்றி போட்டாங்க, நீங்கள் நடக்கும்போது தாண்டிங்க, உள்ளே போயிடுச்சு. அது ஒன்றும் இல்லை, உச்சி முடியை வெட்டா சரியாக போயிடும். உள்ளே வந்து உச்சி முடியில வந்து நின்று ஒன்று அதை வெட்டி என்ன பண்ணுவாங்க? என்ன செய்யலாம்? ஒரு காலத்தில் செய்யப்பட்ட பரிகாரம் இன்னொரு காலத்தில் செய்ய முடியாது. இப்போ உங்களுக்கு தலைவலி, டாக்டர்கிட்ட போய் மாத்திரை வாங்குறீங்கல்ல, அதான் பரிகாரம். உங்களுக்கு தலைவலி ஒன்று நிறுத்தத்துக்கு என்ன பண்ணுறீங்க? இப்போ நைட்டு எனக்கு பயங்கர தலைவலி, இப்போ பரிகாரம் என்ன? எரிகாரத்தை தடவிக்கிறது தான். பொண்டாட்டிக்கிட்ட சொன்ன உடனே என்னவோ வச்சுன்னு இருப்பா கையில், ரெடிமேடு எப்பவுமே இருக்கும். நம்மளால் ஒரு ஆள் இதை தைலம் வச்சுன்னு வாழ்ந்துனுக்குறாங்கன்னா என்ன பண்ணலாம்? சொன்ன உடனே பிடிச்சி என்ன முடியுமோ அவ்வளோ தேய்ச்ச உடனே, அங்கெல்லாம் தேய்ச்சி வராது, மூக்கில் தேய், அங்கே தான் நல்லா ஏரியோன்னு தேய்ச்ச உடனே. ஏன்னா அவன் தலைவலி விட மூக்கு எரிச்சல் பெருசாயிடுச்சு. தேள் கொட்டினா வெங்காயத்தை புழிஞ்சி கண்ணில் உண்ணும், விஷம் இறங்கிடும். ஏன் கண்ணில் வெங்காயம் சாறு விட்டா என்ன ஆகும்? அம்மா தேள் கொட்டுறது ஞாபகம் வருமா உனக்கு? அது 12 மணி நேரத்தில் அதுவே காணாமல் போயிடும். இப்போ இது பரிகாரமா இல்லையா? இப்போ பரிகாரங்களை பார்த்து பக்குவமாக நடந்துக்க வேண்டியது உங்கள் வேலை. பரிகாரம் பல விதம். உங்களுக்கு யாருன்னா பரிகாரம் உங்களால் செய்ய முடியாது யாருன்னா சொல்லியிருந்தாங்கன்னா என்கிட்ட வந்துரு, நான் ஈஸியாக்கி கொடுக்குறேன். சார் என் மாதிரி எனக்கு வந்து புள்ள பொறக்கல, இந்த மாதிரி பரிகாரம் வந்து கோயிலில் போய் உப்பு இல்லாத சோறு 3 வேளை சாப்பிட சொன்னாங்க, எந்த கோயிலுக்கு போக சொன்னாங்க, நம்ம சொன்ன என்ன பண்ணலாம்? இதுக்கு மேலே நான் என்ன பண்ண முடியும்? இது பரிகாரம் தான் கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி அந்த அந்த காரெல்லாம் உதவாதுன்னா ஹாஸ்பிட்டலு, டாக்டரு, போலீஸு, வக்கீலு, இதெல்லாம் யார்? இவங்கெல்லாம் யார்? இவங்கெல்லாம் இப்போ என்ன அடக்கணும்? சூன்யம் வச்சு அடக்க முடியாது, போலீஸ் வச்சு அடக்கிடலாம். ஆமாம், என்னது சிவயோகி ஒழிக, சிவயோகி ஒழிக. ஒரு 1000 பேர் ரோட்டில் நின்னா அவர் போலீஸ்காரரு டென்ஷன் ஆகிடுவார். இப்போ அவங்க பரிகாரம் தேட்டாங்களா இல்லையா? கூட்டு பிரார்த்தனை இது.
நம்ம கூட்டு பிரார்த்தனால என்ன பண்ணோம்? இப்போ ஒரு 70 நாள் போய் அது பரிகாரமா இல்லையா? That's all. இப்போ பாரு, நமக்கே நம்ம பரிகாரம்லாம் சொல்லி கொடுத்துக்கிறோம். சொந்த காசுல சூனி வச்சுக்கிட்டுன்றதுதான். கூட்டு பிரார்த்தனை பண்ணுங்க, என்ன ஆகும்? புரியுதா? சிரிப்பா எடுத்துக்கோங்க வாழ்க்கைய. புரிஞ்சிச்சா பரிகாரம்னா? இதுக்கு மேல சொல்ல முடியும்? திரும்ப திரும்ப பரிகாரத்தை என்ன பண்ணுங்க பாருங்க, அதுவே ஒரு பரிகாரமா இருக்கும். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.